வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டுக்கறியை வச்சு கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப அட்டகாசமான சுவையில் சூப்பராக பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு இப்போ வந்து கடாய் வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் 100 ml இதில் சேர்த்திக்கலாம். இப்போது இது தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு பெரிய சைஸ் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை, நாட்டு தக்காளி சின்ன சைஸில் ஒரு 7-8 சேர்த்துறேன். இது நல்லா வதக்கட்டும், வெயிட் பண்ணலாம். நான் இதில் தக்காளி வந்து சின்ன தக்காளி தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு மசாலா ப்ரிப்பரேஷன் முதல்ல பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த மசாலாவுக்கு நம்ம தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நான் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது அதை வந்து இதோட நம்ம சேர்த்திக்கலாம். இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் அதை சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம இதில் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, அதுக்கப்புறம் ஏலக்காய், ஒரு 10 பல் முந்திரி, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறோம். இதை வந்து இதோட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது இந்த மசாலா கலவையை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வதக்கிறப்போ இப்படி வந்து இது வந்து அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிறப்போ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை இதோடு சேர்த்திக்கலாம்.
இப்போது கறியெல்லாம் வந்து இந்த நம்ம வதக்கின மசாலா கலவையோட அரைச்சி வதக்கின மசாலா கலவையோட இதை நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இதை ஒன்றா இதில் சேர்த்துல இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி இந்த மசாலாவெல்லாம் நல்லா கறியில் ஏறினதுக்கப்புறம் கடைசியாக அந்த தண்ணியை சேர்த்தி நம்ம திருப்பி ட்ரை பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மசாலாவோடு வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பாயில் ஆகணும். அப்போ தான் வந்து இந்த கிரேவி, மட்டன் கிரேவி வந்து அட்டகாசமாக வரும். மெயினாக பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காரசாரமாக பண்ணணுங்கிறக்கோசரம் நான் அப்போ சொல்லலை. இப்போ இதில் வந்து ஒரு 8 வரமிளகா விதை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்திருக்கிறேன். இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா பாயில் ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம அரைச்சி ஊற்றின மசாலாவெல்லாம் வந்து நல்லா சுண்டி கறியில் ஏறும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்து கிரேவி பதத்தில் நம்ம இறக்க போகிறோம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். மசாலா நம்ம சேர்த்துற மசாலாவெல்லாம் வந்து ஓவராலாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கறி வேக வச்ச மட்டன் தண்ணியை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்படியே வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். கறி வேக வச்ச தண்ணி இதோடு சேர்த்து இப்போ கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் ஆகுது. இப்போது நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு கறி வேகிறப்ப சேர்த்துன உப்பு பத்தலைன்னா மேற்கொண்டு கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். டேஸ்ட் பார்த்தாச்சு. இப்போது தேவையான அளவு நம்ம கல்லுப்பு, இந்த பொடி உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது இப்படியே வந்து இது நல்லா பாயில் ஆகிறதுக்கு இன்னொரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது மூடி வச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போது மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது.
இப்படியே இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம கிரேவி மாதிரிங்கிறதுனால இந்த தண்ணி ஓரளவுக்கு சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா ரெடி ஆயிரும். வெயிட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ வந்து ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை வேற ஒரு கண்டெய்னருக்கு இப்போ மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம்.